அதாவது நீங்க இப்ப சொன்னீங்க, நாங்க முன்னாடி பல இவங்கள்ட்ட கேட்டப்ப அவங்க பெரியவங்க சொன்னாங்க, ஆணினுடைய விழா எலும்புல இருந்தா பெண்கள் உருவானாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்ப அதாவது பெண்கள் உருவானாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு நீங்க முஸ்லீம்ல தெரியும் பெண்களுக்கு வந்து தனிப்பட்ட ஒரு இதெல்லாம் கொடுத்திருக்கீங்க, கொள்கைகள்லாம் இருக்கு. அப்ப திருமணம் ஆகாத பெண்கள் எப்படி உருவாகாங்க, அது ஒண்ணு. அதுக்கப்புறம் நீங்க இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க ஆதாம் ஏவாள் அப்படியே படிப்படியா தான் மனிதன் உருவானான் அப்படின்னு சொன்னீங்க. அதனால அந்த உருவமற்ற இறைவனை நீங்க வழிபட்டு இருக்கீங்க, அது வந்து ஒரு ஆணாதான் சொல்றீங்க, அல்லாஹ் அப்படின்ற ஒரு ஆணாதான் சொல்றீங்க, அதை பெண்ணுன்னு சொல்றது. ஆனா நாங்க இந்து முஸ்லீம் கிறிஸ்டின், அதாவது கிறிஸ்டின் இந்து அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே ஒரு சமத்துவம் கொடுத்திருக்காங்க. அதனாலதான் பெண்கள் சாதனையாளர்களும் நிறைய இருக்காங்க. இப்ப பெண்களுக்கு நீங்க உங்க மதத்துல சம உரிமை கொடுத்திருக்கீங்களா? அது வந்து கொள்கையில இருக்கா? நீங்க செயல்பட்டு இருக்கீங்களா? அதான் என்னோட கேள்வி.
அதாவது ஒரு கேள்வி தான் கேட்கணும்ல, ரொம்ப திறமையா ஒரு கேள்விக்குள்ளேயே பல கேள்வி வச்சுட்டாங்க. ஒரு கேள்வி மாதிரி நினைச்சிட்டாங்க, பல கேள்வி கேட்டுவிட்டாங்க. ஆனா ஒரு கேள்வி தான், ஒரே விஷயத்தை தான் அப்படி பல பிரிவா கேட்டிருக்கிறாங்க. இப்ப கடவுள் வந்து ஆம்பளை மாதிரி கடவுள் வந்தான் போனான்னு சொன்னான்னு சொல்றோம். வேற வேற மார்க்கங்கள்ல எல்லாம் கடவுள்ல கூட இணைஞ்சிருக்கிறாங்க. ஆண் கடவுள், ஒரு சிவன் இருந்தா ஒரு பார்வதி, ஒரு சரஸ்வதி, ஒரு லட்சுமி, ஒரு விஷ்ணுன்னு இப்படி ஆம்பளை பொம்பளை மாறி எல்லாம் இருக்குது. பாதி ஆம்பளை பாதி பொம்பளை எல்லாம் கூட இருக்கு. அர்த்த நாரீஸ்வரர்லாம் என்ன செய்யுது, பாதி சைடு ஆணு பாதி சைடு பெண்ணுலாம் அப்படிலாம் கொடுத்துருக்குறாங்க. நீங்க கடவுளே ஆனா தானே சொல்றீங்கிறது ஒரு அழகான கேள்வி. ஆனா Islam த்துல வந்து கடவுள் ஆண்லாம் கிடையாது. நீங்க கடவுள் ஆணு நினைச்சா அப்புறம் பெண்ணு தேவைன்னு வந்துடும். இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் கடவுள் என்பவன் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. அதான் Islam நம்பிக்கை. அவனை ஆண் என்று சொன்னா அவனுக்கு பொண்டாட்டி தேவைப்பட்டுரும், பெண் என்று சொன்னா புருஷன் தேவைப்பட்டுரும். அப்ப கடவுள்ங்கிறவனுக்கு பொண்டாட்டியும் இல்லை புருஷனும் இல்லைங்கும் பொழுது நம்மளை எல்லாம் படைச்சவன் அவன் நம்மள மாதிரி தான் இருக்கணும்னு ஒண்ணு கட்டாயம் கிடையாது. அவன் ரெண்டு மற்றவனாக இருக்கிறான். அதான் வந்து Islam த்தின் நிலைப்பாடு. ஆனா இந்த சந்தேகம் ஏன் வருதுன்னு கேட்டா, அவனை பத்தி சொல்லும் போது இப்ப அவன் தான் நானே சொல்றேன், அவன் சொல்றதுனால ஒரு ஆம்பளை மாதிரி தான் வருது. அதனாலதான் அப்படி சொல்றான். கடவுள் சொன்னானே, கடவுள் இருக்கிறான் அப்படின்னு சொல்லும் பொழுது இருக்கிறாள் சொல்வது இல்லை. அதனால யாருக்கும் ஆம்பளை மாதிரியான ஒரு தோற்றம் வருதே தவிர முஸ்லிம்கள்ல யாருமே கடவுளை ஆண் என்ற ஒரு நினப்புல சொல்றதே கிடையாது. கடவுள் ஆண் நினைக்கவும் கூடாது. இதுதான் உண்மை. இந்த இன் போட்டு ஏன் சொல்றோம்னு கேட்டா, மனிதனுடைய பாஷையில தான் கடவுளை பத்தி குறிப்பிட வேண்டி இருக்குது. மனிதன் அவனுடைய மொழியில என்ன வச்சுக்கிறானோ அதைத்தான் கடவுளுக்கு யூஸ் பண்ண வேண்டியிருக்கு. இப்ப கடவுள் வந்தது போனதுன்னு சொன்னோன்னு வைங்க, ஆடு மாடு மாதிரி நினைச்சுக்கிடுவான். கடவுளை பத்தி பேசும் பொழுது அது இதுன்னு சொல்றோம்னு வைங்களேன், ஆடு மாடு மாதிரி போயிரும். இல்லு போட்டா பொம்பளையா போயிரும், இன்னும் போட்டா ஆம்பளையா போயிரும். கடவுளுக்கு யூஸ் பண்றதுக்குன்னு ஒரு வார்த்தை வச்சிருக்கானா வச்சிருக்கல. நம்ம மொழியில கடவுள் ஆம்பளை வந்தான், பொம்பளை வந்தால் ஆடு வந்தது, அது மாதிரி பிரிச்சான்ல. கடவுளுக்கு ஒண்ணு வச்சிருக்காங்க இல்ல, இந்த இருக்கிற மூணு ஒண்ணு எடுத்து போட வேண்டியிருக்கு. அதனாலதான் உன்னை வந்து இன்னும் எடுத்து போட்டுக்கிட்டாங்க. அதனால வந்ததே தவிர வேற ஆண் என்பதற்காக அந்த இன்னும் போடவே கிடையாது. கடவுள் சொன்னதுன்னு வேணாலும் சொல்லிட்டு போங்க, அது ஒரு தப்பு கிடையாது. அப்படி ஒரு பழக்கத்துல வந்ததுனால சொல்றமே தவிர கடவுள் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, ஆண்களையும் பெண்களையும் படைத்தவர் கடவுள். இது ஒண்ணு. அப்புறம் கேள்வி என்னன்னு கேட்டா, பெண்களுக்கு Islam த்துல வந்து சரி சமத்துவ உரிமை கொடுக்கப்பட்டிருக்குதா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்விங்க. கொடுக்கப்பட்டிருக்கு, நிறையவே கொடுக்கப்பட்டிருக்கு. உலகத்துல யாரும் கொடுக்காத உரிமையை 1400 வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்த ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். நீங்க முஸ்லீம்கள் சிலருடைய நடவடிக்கை வச்சுக்கிட்டு இதை எடை போடக்கூடாது. இன்னும் சொல்ல இப்ப பாருங்களேன், நம்ம இந்தியாவுல சுதந்திரம் பெற்றுட்டோம், இதை கல் தோண்டி மண் தோன்றா காலத்திலிருந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு சொல்றோம். இந்தியாவுல பல மாநிலங்கள்ல பெண்களுக்கு சொத்துரிமை கிடையாது இன்னைக்கு வரைக்கும். தமிழகத்துல இப்பதான் சட்டம் கொண்டு வந்தாங்க. நம்ம தமிழ்நாட்டுல இப்ப கருணாநிதி முதலமைச்சரா வந்த பிறகுதான் பெண்களுக்கு சொத்துரிமைங்கிற சட்டத்தை கொண்டு வந்தார். 1400 வருஷத்துக்கு முன்னாடி பொம்பளைக்கு சொத்து உரிமைங்கிறது கற்பனை பண்ண முடியுமா? கற்பனை பண்ண முடியாது. அப்ப கொடுத்த மார்க்க Islam. தாய்ங்கிற முறையில பெண்ணுக்கு உரிமை இருக்குது, மகள்ங்கிற முறையில சொத்துல பங்கு இருக்குது, பொண்டாட்டிங்கிற வகையில சொத்துல பங்கு இருக்குது, இப்படியாக சகோதரிங்கிற வகையில சகோதரனுடைய சொத்துல இருந்து பங்கு இருக்குது. பெண்ணுக்கு எத்தனை வகையான உறவுகள் இருக்குதோ அத்தனை வகையான உறவுகள்ல இருந்தும் பெண்களுக்கு சொத்துரிமை Islam த்துல உண்டு, இந்தியாவிலையும் உண்டு. இன்றைக்கும் ஒரு முஸ்லீம் பெண்ணுக்கு வந்து கோர்ட்ல போய் நாங்க சொத்தை வாங்க முடியும், முஸ்லீம் பர்சனல் லாவுல போய். வேற எந்த மார்க்கத்துக்காரங்களும் வாங்க முடியாது. ஒரு முஸ்லீம் குடும்பத்துல பிறந்த ஒரு பெண்ணு ஒரு தகப்பன் சொத்துல இருந்து பங்கை கொடுன்னு கோர்ட்ல கேஸ் போட்டு எங்களுக்கு பர்சனல் லா இருக்குது, அதுல போட்டு இன்னைக்கு சொத்தை ஒரு பெண்களுக்கு வாங்க முடியும். சொத்துரிமை பெண்களுக்கு இருக்குது, உலகத்துல எந்த மார்க்கத்திலையும் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் 20ஆம் நூற்றாண்டுல கூட இன்னும் எத்தனை மார்க்கங்கள்ல கொடுக்கல. 1400 வருஷத்துக்கு முன்னாடி இதை கற்பனை செய்ய முடியாதுங்க. இன்னைக்கு கூட பெரிய விஷயமா இல்லை சொத்துரிமைங்கிறது. 1400 வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, எவனுடைய மனசுலயும் தோன்றாது. பெண்ணுங்கிறதுக்கு ஆன்மா இருக்குதான்னு சர்ச்சை பண்ணானோ, பொம்பளைக்கு ஆன்மா இருக்குதா இல்லையா என்று சர்ச்சை பண்ண காலத்துல, பட்டிமன்றம் நடத்தின காலத்துல பெண்களுக்கு சொத்துரிமை Islam கொடுத்துச்சு. அதே மாதிரி ஒரு பெண்ணு வந்து முக்கியமான உரிமையா நினைக்கக்கூடியது வந்து தன்னுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிற உரிமை. ஒரு கணவனாக யார் வரணும் அதை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை. இந்த உரிமை உலகத்துல எங்கேயாவது கொடுக்கப்பட்டுச்சா? ரொம்ப காலமா கொடுக்கப்படல. இன்றைக்கு வரைக்கும் பாலிய விவாகங்கள்லாம் நடக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். Islam என்ன சொல்லுது? பெண்களுக்கு வந்து சம்மதம் இல்லாமல் ஒரு திருமணம் நடந்தா அந்த திருமணம் செல்லாதுன்னு சொன்ன ஒரு மார்க்கம். இன்றைக்கு கூட அப்படி ஒரு சட்டம் இந்தியாவுல கொண்டு வர முடியல. இன்றைக்கு 20ஆம் நூற்றாண்டுல கூட சட்ட ரீதியாக இந்த உரிமையை கொண்டு வர முடியல. Islam என்ன பண்ணுது தெரியுமா? நபிகள் நாயகத்துல ஒரு பெண்மணி வர்றாங்க.
நபிகள் நாயகம் தான் Islam த்துக்கு அத்தாரிட்டிங்க. நாங்க செய்யறதெல்லாம் Islam கிடையாது. நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்களோ அதுக்கு பேர் தான் Islam. ஒரு பெண்மணி வர்றாங்க, நபிகள் நாயகமே, என்னுடைய தந்தை எனக்கு பிடிக்காத ஒருத்தருக்கு என்னை மணமுடித்து வைத்து விட்டார். இதை பேசுறாங்கன்னா எப்படிப்பட்ட உரிமை இருக்குன்னு பாருங்க. அந்த காலத்துல, இந்த காலத்திலேயே பேச முடியாது, அந்த காலத்துல பேசியிருக்கிறாங்க. வந்து கேட்கிறாங்க, நபிகள் நாயகம் சொல்றாங்க, உனக்கு பிடிக்காதவருக்கு தான் மனம் முடிச்சிட்டாங்களா? ஆமா. அப்படி ஆனால் திருமணம் செல்லாது போன்றாங்க. அவங்க தான் ஜனாதிபதி அன்னைக்கு, அவங்க தான் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி. அவங்க சொன்னதான் அப்பீல் இல்லாத தீர்ப்பு. என்ன சொல்லிவிட்டாங்க? அவன் கணவனும் கிடையாது, நீ மனைவியும் கிடையாது. பிடிக்கல, இல்ல பிடிக்காம வற்புறுத்தி கல்யாணம் பண்ணுனா அப்பனுக்கு அந்த உரிமை இல்ல அப்படிங்கிற.